இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எனது வாழ்த்துக்கள். நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாக, சமாதானமாக, ஆசீர்வாதமாக இருப்பீர்கள் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் நம்மை தொடர்ந்து ஆசீர்வாதமாக வழிநடத்துவாராக. அப்போஸ்தலர் நடபடிகள் 2ஆம் அதிகாரம் 1 தொடக்கம் 4, அதை நான் வாசிக்க விரும்புகிறேன். Act of Apostle chapter 2 verses 1 to 4. Pentecost என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தார்கள். அப்போது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளில் பேசத் தொடங்கினார்கள். பேச தொடங்குங்கள். இன்றைய நாளிலே ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், பேச தொடங்குங்கள். They began to speak in different languages. அவர்கள் பேச தொடங்கினார்கள். இதுவரை அது நிப்பாட்டப்படவில்லை பிரியமானவர்களே. இன்றைய நாளிலே ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பேச தொடங்குங்கள். அந்நிய பாஷையை பேச தொடங்குங்கள். முதல் தடவை நீங்கள் பேசும்போது அது ஒரு சிலபிளா இருக்கலாம், அல்லது ஒரு வார்த்தையா இருக்கலாம், அல்லது ரெண்டு சிலபிள்ஸா இருக்கலாம். அதை நீங்கள் பேச தொடங்குங்கள். நீங்கள் பேசாமல் இருந்தீர்கள் என்று சொன்னால் அதற்கு மேலாக உங்களால் ஒன்றும் பேச முடியாது. ஆண்டவர் அந்த தந்தருளின அந்த ஒரு வார்த்தையோ அல்லது ஒரு சிலபிளையோ நீங்கள் பேச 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 ஆண்டவர் உங்களுக்கு புதிய பாஷைகளை கொடுப்பார். அதனால் இன்றைய நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியம், பேச தொடங்குங்கள். பேச தொடங்குங்கள். ஆவியானவர் தந்தருளின அந்த வரத்தின்படியே, ஆவியானவர் உங்களுக்கு தந்த கிருபையின்படியே, ஆவியானவர் எப்படியான வார்த்தைகளை உங்களை பேசும்படி அவர் தந்திருக்கிறாரோ அந்த வார்த்தைகளை பேசுங்கள். நான் ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப சொல்லுகிறேன். அதை கேட்கிறவர்கள் என்ன நினைப்பார்கள்? நான் இதில் என்ன சொல்வதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? உண்மையாகவே இது ஆவியானவர் தந்தது தானா? இப்படிப்பட்ட சந்தேகங்கள் உங்களுக்கு வேண்டாம் பிரியமானவர்களே. உண்மையாகவே அது ஆவியானவர் தந்ததுதான். அது பிசாசு கொண்டு வருகிற சந்தேகம். அந்த வார்த்தையின்படி பேசுங்கள். அந்த ஒரு வார்த்தையை திரும்ப பேசுங்கள். ஒரு சிலபிளை திரும்ப சொல்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு புதிய புதிய பாஷைகளை கொடுப்பார். அது மிகவும் முக்கியமான ஒரு வரமாக இருக்கிறது. அந்நிய பாஷையில் பேசுவதனுடைய நன்மைகளை நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். வேதத்திலே நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். நம்முடைய உள்ளான மனுஷனை அது கட்டி எழுப்புகிறது. அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் தேவனுடைய ரகசியங்களை பேசுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய உள்ளான மனுஷன் பலமடைய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அந்த பாஷையிலே பேச வேண்டியவர்களா இருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 4:8.
அந்த நான்கு ஜீவன்களில் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு சிறகுள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்தவைகளுமாய் இருந்தன. அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தன. ஏசாயா புத்தகத்தில் 6ஆம் அதிகாரத்தில் வைத்தே பார்க்கிறோம். அவைகள் பரிசுத்தர் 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 என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றன, ஓயாமல் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஒரே வார்த்தையை தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, அந்த ஜீவன்கள் ஒரே வார்த்தையை தான் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஓயாமல் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரே வார்த்தை பரிசுத்தர். இங்கிலீஷ் சொன்னா ஹோலி, ஹீப்ருல சொன்னா காடோஷ். ஒரே வார்த்தையை தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரு வார்த்தையா அல்லது ஒரு சிலபலா திரும்ப திரும்ப சொல்லுங்கள். It is okay. மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை, நான் சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்கிறேனே, பைத்தியக்காரமாக இருக்கிறதாக உங்களுக்கு தோன்றினாலும் பரவாயில்லை, அந்த ஒரே வார்த்தையை சொல்லுங்கள். தேவதூதர்கள் ஆண்டவரை ஒரே வார்த்தையை சொல்லித்தான் ஆராதித்துக் கொண்டிருக்கிறார்கள். பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர். அது ஓகே. நீங்கள் ஒரு வார்த்தையை ஒரு சிலபலா சொல்வது ஓகே. அதை நீங்கள் சொல்ல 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 ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையிலே புதிய பாஷைகளை தருவார். மற்ற வரங்கள் கூட உங்களுடைய வாழ்க்கையிலே செயற்படுவதை நீங்கள் பார்க்க முடியும். 2 தீமோத்தி 1:6 இப்படியாக சொல்கிறது. பவுல் அப்போஸ்தலர் தன்னுடைய ஸ்பிரிச்சுவல் சன்னாகிய தீமோத்திக்கு இப்படியாக சொல்கிறார். 2 தீமோத்தி 1:6, இதன் நிமித்தமாக நான் உன்மேல் என் கைகளை வைத்ததினால் உனக்கு உண்டான தேவ வரத்தை நீ அனல் மூட்டி எழுப்பி விடும்படி உனக்கு நினைப்பூட்டுகிறேன். வேதத்துல சொல்லப்பட்டிருக்க, stir up the gift of God which is in you. Stir up. நாங்கள் அந்நிய பாஷை இதில் ஒரு, நான் நினைக்கிறேன், இந்த அந்நிய பாஷை பேசுவது அதில் ஒரு வழிமுறையாக இருந்திருக்கும். அதைத்தான் பவுல் அப்போஸ்தலர் வைத்துக்கொண்டு இந்த மனதில் வைத்துக் கொண்டு எழுதியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். ஸ்டர் அப். ஆல்ரெடி அந்த கிஃப்ட்ஸ் உனக்கு இருக்குது, அதை நீ அனல் மூட்டி எழுப்ப வேண்டும் என்று சொன்ன. மற்ற இன்னொரு மொழிபெயர்ப்பு இப்படியாக சொல்லுகிறது, ஃபேன் இன்டு ஃப்ளேம். எப்படியாக அந்த ஃபேனுக்கு ஃப்ளேம் வைத்தால் எப்படியாக எரியுமோ அப்படியாக நீ அனல் மூட்டி எழுப்பி விடு. அவங்களுடைய அந்த வரத்தை நான் உண்மையில் கை வைத்தது உனக்கு ஆல்ரெடி அது இருக்கிறது, அதை நீ அனல் மூட்டி எழுப்பி விடு என்று இங்கே சொல்லப்பட்டு ஸ்டர் அப் என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்கிறதை பார்க்க முடிகிறது. அப்படி எங்கள் அந்நிய பாஷையில் பேசும்போது ஆண்டவருடைய மற்ற வரங்கள் கூட எங்கள் வாழ்க்கையில செயற்படுவதை பார்க்க முடியும். தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் அல்ல பிரியமானவர்களே, அது பலத்திலே இருக்கிறது. அது பலத்திலே இருக்கிறது. வெறுமனே பேசுவது மாத்திரம் போதாது.
மார்க் 16ஆம் அதிகாரத்தில் ஒரு காரியத்தை பார்க்கிறோம். அவர்கள் சொன்ன வசனத்தை கர்த்தர் அற்புதங்களாலும் அடையாளங்களாலும் உறுதிப்படுத்தினார். அவர்கள் அங்கே என்ன செய்தார்கள்? தேவனுடைய ராஜ்யத்தினுடைய சுவிசேஷத்தை பிரசங்கித்தார்கள். ஒரு காரியத்தை அவர்கள் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணினார்கள். தேவனுடைய ராஜ்யம் பிசாசுடைய ராஜ்யத்துக்கு மேற்பட்டது என்றார்கள் அவர்கள் உறுதிப்படுத்தினார்கள். நோய்வாய்ப்பட்டவர்களை குணமாக்கினார்கள். பிசாசுடைய எல்லா காரியத்திலும் அவர்களை விடுவித்தார்கள். அவர்கள் அங்கே என்ன செய்தார்கள்? தேவனுடைய ராஜ்யம் பிசாசுடைய ராஜ்யத்துக்கு மேற்பட்டது என்பதை டெமான்ஸ்ட்ரேட் பண்ண செயற்பாட்டிலே காட்டினார்கள். Stir up your gifts. அதற்காக நீங்கள் பேச தொடங்குங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பேச தொடங்குங்கள். இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பேச தொடங்குங்கள். யோவான் 5ஆம் அதிகாரம் ஒரு சம்பவத்தை பார்க்கிறோம். பெதஸ்தா அந்த குளத்தருகிலே இருந்த அந்த வியாதியஸ்தன், அவன் 38 வருஷம் வியாதி உள்ளவனாய் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது. ஏனெனில் சில சமயங்களில் தேவதூதன் ஒருவன் அந்த குளத்தில் இறங்கி தண்ணீரை கலக்குவான். தண்ணீரில் கலங்கின பின்பு யார் முந்தி அதில் இறங்குவானோ அவன் எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். நாங்கள் என்ன செய்கிறோம்? பேசும்போது நாங்கள் அதை கலக்குகிறோம். We are stirring it up. கலக்கும் போது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பேற்பட்ட வியாதியஸ்தனாய் இருந்தாலும் சொஸ்தமாவான். உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும், எப்பேற்பட்ட தீர்வு உங்களுக்கு கிடைக்க வேண்டும் இருந்தாலும், என்ன காரியம் உங்களுக்கு மிகவும் கொடிதான காரியமா இருந்தாலும், நீங்கள் அந்நிய பாஷையிலே பேசும்போது, தொடர்ந்து பேசும், நான் பேசுறவர்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் அதை தொடர்ந்து பேசும்போது, ஒரு மணித்தியாலம் பேசும்போது, குறிப்பிட்ட நேரத்துக்கு பேசும்போது நீங்கள் எப்பேற்பட்ட காரியத்திலிருந்தும் விடுதலையை பெற்றுக் கொள்வீர்கள். நீங்கள் சமாதானத்தை இழந்திருந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பேசி பாருங்கள், அந்த சமாதானம் உங்களுக்கு திரும்ப வரும். உங்களுக்கு தேவையான ஒரு தீர்வு, ஆலோசனை கர்த்தரிடத்திலிருந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் பேசி பாருங்கள், அந்த ஆலோசனையை நீங்கள் உங்களுடைய ஆவியிலே பெற்றுக்கொள்வதை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுக்கு எப்படிப்பட்ட காரியம் இருந்தாலும், சோர்வா இருந்தாலும் நீங்கள் பேசி பாருங்கள். இங்க சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படிப்பட்ட வியாதியஸ்தனா இருந்தாலும், எப்படிப்பட்ட காரியம் உங்களுக்கு இருந்தாலும் அதற்குரிய தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். நாங்கள் செய்ய வேண்டியது ஸ்டர் அப். நீங்கள் அதை கலக்கும் போது நீங்கள் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பவுலப்போஸ்தலர் சொன்னது போல நீங்க அதை அனல் மூட்டி எழுப்பி விடு. அனல் மூட்டி உங்களுடைய அந்நிய பாஷை பேசுவதன் மூலமாக அனல் மூட்டி எழுப்பி விடுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டபடி அவர்கள் பேச தொடங்கினார்கள். இன்றைய நாளிலே யார் யார் பேச முடியாதபடி இருக்கிறீர்களோ பேச தொடங்குங்கள். அவர் தந்தருளின அந்த வார்த்தை ஒரு வார்த்தையாய் இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு சிலபிளா இருந்தால் பரவாயில்லை, பேச தொடங்குங்கள். தேவதூதர்கள் ஒரே வார்த்தையை தான் திரும்ப திரும்ப அங்கே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் ஒரே வார்த்தையை சொல்லுங்கள், பிரச்சனையே இல்லை. நீங்கள் பேச தொடங்குங்கள், ஆண்டவர் உங்களுக்கு இன்னும் அதிகமான பாஷையை தருவார். நீங்கள் பேசாமல் விட்டு விட்டீர்கள் என்று சொன்னால் அதுக்கு மேலாக நீங்கள் ஒன்றையும் பார்க்க முடியாது. ஆகையால் இன்றைய நாளே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், பேச தொடங்குங்கள். ஆமென்.